இதெல்லாம் முழுக்க முழுக்க போலீஸ் வளையத்துல, போலீஸ் பாதுகாப்புல, தமிழ்நாடு அரசின் கட்டுப்பாட்டுல, கண்காணிப்புல அந்த பங்களா இருந்துச்சு.
சரி. ம்.
அப்படியாப்பட்ட பங்களாவில திடீர்னு போலீஸ் வாபஸ் பெறப்படுது. அப்ப அன்னைக்கு முதலமைச்சரா இருந்த பழனிசாமிகிட்ட ஏன் அம்மா பங்களால இருந்து போலீஸ் வாபஸ் பெறப்படுது அப்படின்னு கேட்டா அவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா?
ம்.
தனியார் பங்களாவுக்கெல்லாம் ஆனா இரவுல என்ன மெயின்டெனன்ஸ் பண்ணுவாங்க, கொள்ளை நடக்கிற நேரத்துல ஆஃப் பண்ண வேண்டிய தேவை என்ன? அப்ப ஒரு SCE level officer இருக்கிறவங்க மொத்தத்துக்கே ஆஃப் பண்ணணும்னா அவங்களுக்கு மேல இருந்து இபி செக்ரட்டரியோ இபி டைரக்டர்டையோ தகவலை சொல்லி, அதுவும் தலைமைச் செயலகமா கேம்ப் ஆபீஸா இருந்த ஒரு இடத்துல இப்படி ஒரு சம்பவம்னா தங்கமணிக்கு தெரியாம அங்க ஆஃப் பண்ண முடியுமா?
ம். முடியாது.
முடியாது. தங்கமணி ஏன் ஆஃப் பண்ண போறாரு? அப்ப சிஎம்க்கு சொல்லாம ஆஃப் பண்ணுவாரா? இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாரா? அப்ப சிஎம்க்கு தெரியாம அங்க ஒரு ஹெச்டி லைனை ஆஃப் பண்ண முடியாது. சோ இந்த இபியை மட்டும் வாட்ச் பண்ணாலே போதும், இது பழனிசாமிக்கு நேரடியா கான்டாக்ட் இருப்பதற்கான காரண காரியங்கள் அத்தனையும் அங்க உண்டு. எப்படி ஆக்சிடென்ட்? டூ வீலர் மோதி கார், அதாவது கட்டெரும்பு மோதி கட்டுமஸ்தானவன் படுகாயம் அடைந்தான் அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? இந்த ஆளு அதிமுகவை இன்னைக்கு பிடிச்சிருக்கிற பீடை, இன்னைக்கு பிடிச்சிருக்கிற சனி விலகணும்னா கோடநாட்டுல கொலை கொள்ளை வழக்குல இருக்க மர்ம முடிச்சுக்கள் அவிழ்க்கப்படும். அவிழ்க்கப்பட்டாலே அதிமுக காப்பாற்றப்படும்.
உலகெங்கிலும் Moovannam சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நார்மலா நம்ம எப்பயும் லைவ் ஷூட் தான் போயிட்டு இருப்போம். இன்னைக்கு முதல் முறையா வந்து திரு கண்ணன்ஜி அவர்களை வந்து நேரில் பிடிக்க முடியவில்லை என்ற காரணத்தினால் ஸ்கைப் மூலம் பிடிச்சிருக்கோம். ஸோ முதல் முறையா இந்த இன்டர்வியூ ஸ்கைப்ல நடக்குது. சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம். Moovannam தொலைக்காட்சி நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம்.
நன்றி சார். சார், கடந்த 10 நாட்களா ஒரே சென்சேஷனான விஷயங்கள் தமிழகத்துல இருக்கு. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். முக்கியமா சென்னையில வந்து கிண்டியில இருக்க மருத்துவமனை விஷயங்கள், இது ஒரு புறம்.
ஆமா.
மறுபுறம் வந்து எடப்பாடியார் அவர்கள் வந்து உயர்நீதிமன்றம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காங்க.
ம்
கொடைநாடு வழக்குல
ம்
ஏன் இன்னும் எடப்பாடியாரை என்கொயரி பண்ணல அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
நம்ம ஏற்கனவே பல முறை சொல்லி வந்துகிட்டே இருக்கோம், தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சரியில்லை, நிர்வாக சீர்கேடு தலைவிரித்து ஆடுது, இந்த திமுக திராவிட மாடல் அப்படிங்கிற ஆட்சியில திராவக மாடல் ஆட்சியாத்தான் மக்களுக்கு இருக்குன்னு நாம பல முறை சொல்லியிருக்கிறோம். உயிர்களை காப்பாற்ற மருத்துவர்களுக்கே பாதிப்பு ஏற்படுகிறது, அவர்கள் உயிர்களுக்கே உத்தரவாதம் இல்லாத சூழ்நிலை நிலவுகிறது என்றால் இது எப்பயுமே திமுக ஆட்சியில தொடர்ந்து தொடர் நிகழ்வாத்த நிகழ்ந்துகிட்டு இருக்கிறோம். இது தொடர்ந்து இப்படித்தான் நிகழுது. திமுக எப்பொழுதெல்லாம் ஆட்சிக்கு வருகிறதோ அப்பொழுதெல்லாம் சட்ட ஒழுங்கு சீர்கழிவும் நிர்வாக சீர்கேடும் தொடர்ந்து இது நடந்து கொண்டே இருக்கிறது.
சரி.
அதனால இந்த ஆட்சியை தட்டி கேட்கிற இடத்துல, இந்த ஆட்சியை அப்புறப்படுத்த வேண்டிய இடத்துல இருக்கிற அதிமுக தன்னுடைய சுயத்தை இழந்து கழுதை தேய்ந்து கட்டரும்பான கதையாக தொடர்ந்து தேய்மானத்தை நோக்கி பயணிக்கிறது.
ஓகே.
புரட்சி தலைவர் காலத்திலிருந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், புரட்சி தலைவி காலத்துல இருந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் ஐயா OPS தலைமையில் இருந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இப்பொழுது இல்லை. அது அபகரிப்பு திராவிட முன்னேற்ற கழகம்ங்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருந்தது, அபகரிப்பு திராவிட முன்னேற்ற கழகங்கிற அதிமுகவா மாறி இருக்கு.
ஆனா அதிமுக ஒரு புது பெயர் வச்சிருக்கீங்க, ஆச்சரியமா இருக்கு.
ஆமா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகங்கிறது இப்ப இல்ல. இப்ப இருக்கிறது வந்து விதியை அபகரித்ததால், புரட்சி தலைவரின் கட்சியை அபகரித்ததால், புரட்சி தலைவி ஏற்படுத்திய தொண்டர்களுக்கான உரிமையை அபகரித்ததால், 10 மாவட்ட செயலாளர் முன்மொழிய வேண்டும், 10 மாவட்ட செயலாளர் வழிமொழிய வேண்டும் என்று அதிமுகவின் கட்டமைப்பவே அபகரித்து குளறுபடி ஏற்படுத்தி இப்பொழுது இருக்கிற அதிமுக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்ங்கிற அண்ணாயிசத்திலிருந்து அதிமுக இல்லை. இப்ப எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று பேசக்கூடிய எடப்பாடி இசத்தினுடைய அபகரிப்பு திராவிட முன்னேற்ற கழகமா இருக்கு. இந்த அதிமுகவை நடத்துகிற எடப்பாடி பழனிசாமி மீது ஏன் விசாரணையை நடத்தக்கூடாது?
அதுதான் சார் ஒரு ஆச்சரியமா இருக்கு. உயர் நீதிமன்றமே இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்கன்னும் போது ஏதோ ஒரு விஷயத்தை வந்து சுட்டி காட்டுற மாதிரி எனக்கு தோணுது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, திமுக வந்து தேர்தல் வாக்குறுதியில இந்த ஒரு பாயிண்ட் மென்ஷன் பண்ணிருக்காங்க, Kodanad வழக்கு சீக்கிரமாக முடித்து வைக்கப்படும் ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஜெயலலிதா அம்மாவோட கேஸும் விரைவில் முடிக்கப்படும் வார்த்தையை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சோ அந்த விரைவில்ன்றது வந்துச்சா சார் உங்க பார்வைக்கு?
இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சரும் அன்றைக்கு இருந்த எதிர்கட்சி தலைவருமான ஸ்டாலின் என்ன சொன்னாரு? நான் ஆட்சிக்கு வந்தால், நாங்கள் ஆட்சிக்கு வந்து 90 நாட்களில் Kodanad கொலை குற்றவாளிகளை, உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடித்து கூண்டில் ஏற்றுவோம் சொன்னார். இப்ப 90 நாளை தாண்டி 300 நாளை கடந்து 3.5 ஆண்டு காலமே முடிந்து விட்டது.
இப்பத்தே நீதிமன்றம் சுட்டி காட்டுது, ஏன் இந்த பழனிசாமியை விசாரிக்க கூடாது, ஏன் விசாரிக்கல அப்படின்னா, இது ஒரு நீதிமன்றம் ஒரு விஷயத்தை கோடிட்டு காட்டி விட்டது. ஆனா உண்மை என்னன்னா, இப்ப பழனிசாமி முதலமைச்சரா இருந்தார்.
ஓகே.
Kodanad பங்களாங்கிறது புரட்சி தலைவி அம்மாவுடைய சிஎம் ஆபீஸினுடைய கேம்ப் ஆபீஸ்.
ஆமா.
அது கேம்ப் ஆபீஸ்ங்கிறதே ரெக்கார்டிக்கலாவே ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டது.
ஓகே.
மின்சாரங்கிறது அன்இன்டரப்டட் சர்வீஸ், தடையில்லா மின்சாரம் தொடர்ந்து 24 மணி நேரமும் வருடம் முழுக்க கொடுக்க வேண்டும் என்பது அரசுக்கும் அந்த பங்களாவுக்குமான ஒப்பந்தம்.
ஓகே.
இதெல்லாம் முழுக்க முழுக்க போலீஸ் வளையத்துல, போலீஸ் பாதுகாப்புல, தமிழ்நாடு அரசின் கட்டுப்பாட்டுல, கண்காணிப்புல அந்த பங்களா இருந்துச்சு.
சரி. ம்.
அப்படியாப்பட்ட பங்களாவுல திடீர்னு போலீஸ் வாபஸ் பெறப்படுது. அப்ப அன்னைக்கு முதலமைச்சரா இருந்த பழனிசாமிகிட்ட ஏன் அம்மா பங்களால இருந்து போலீஸ் வாபஸ் பெறப்படுது அப்படின்னு கேட்டா அவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா?
ம்.
தனியார் பங்களாவுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது தமிழ்நாடு அரசினுடைய பொறுப்பு இல்லை. எந்த பங்களா கேட்டுக்கு முன்னாடி உருண்டு பிறண்டாரோ பழனிசாமி,
ம்.
எந்த பங்களாவில் கேட்டு துறந்து விட்டால் குப்புற விழுந்து பயணித்தாரோ, உருண்டே சென்றாரோ,
ம்.
அந்த அதிகாரமிக்க பங்களா தனியார் பங்களாவுக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய தேவையில்லைன்னு ஒரு பேட்டி கொடுத்தார். இந்த போலீஸ் பாதுகாப்பு வாங்கப்பட்டதுக்கு அப்புறம் தான் அங்க ஒரு கொலை கொள்ளை சம்பவமே நிகழுது.
ஓகே.
அங்க சிசிடிவி ஆபரேட்டரா இருந்த தினேஷ் மர்மமான முறையில இறப்பு. அவர் தான் சிசிடிவி ஆபரேட் பண்ணார் தினேஷ்.
தினேஷ் மட்டுமா சார்?
அதுக்கப்புறம் இந்த கொள்ளை நடந்த அன்று எந்த சிசிடிவியும் கோடநாட்டுல வேலை செய்யல.
ஓகே.
ஓம் பகதூர் ரெண்டு நேபாளத்தை சேர்ந்த ரெண்டு காவலாளிகள் இருக்கிறாங்க. ஒருத்தர் மரணர் ஆயிடுறாரு, இன்னொருத்தர் குத்துயிரும் கொலையுருமா ஓடிடுறாரு. ஓடுனவர் இது வரைக்கும் எங்க இருக்கிறாரு, அவர் நிலை என்னங்கிறது எஃப்ஐஆர்லயும் இல்லை, சார்ஜ் ஷீட்லயும் இல்லை, அவரை பத்திய எந்த சிந்தனையும் யாருக்கும் இல்லை.
ஓகே.
சரி, இப்ப இந்த கொலை கொள்ளை நிகழ்த்திட்டு, சம்பவத்தை நிகழ்த்திட்டு இந்த கொள்ளையர்கள் எல்லாம் வெளியே வர்றாங்க காவல்துறை கண்காணிப்புல. சரி, கோடநாட்டுலதான் அரசு சார்புல இருந்த காவல்துறை வாபஸ் பண்ணப்பட்டுச்சு, பழனிசாமி வாபஸ் வாங்கிட்டார்.
ம்.
கிட்டத்தட்ட கோயம்புத்தூர் ரீச் ஆகுற வரைக்கும் செக் போஸ்டே கிடையாது, செக் போஸ்ட்ல செக்கிங்கே கிடையாது.
ஓகே.
அந்த வழிநடுகில இருந்த கிட்டத்தட்ட 186 சிசிடிவி கேமராக்கள் இயங்கவே இல்லை,
அப்போ இது யாரோ பர்பஸா பண்ண மாதிரி இருக்கு.
இயங்கவே இல்லையா?
இப்பதான் பாயிண்ட்டுக்கு வந்திருக்கீங்க. அப்ப இது திட்டம் இன்னொன்னு, இதை விட முக்கியம் என்னன்னா, இந்த கொலை கொள்ளை சம்பவம் நடக்கும் போது கோடநாட்டுல கரண்டே கிடையாது.
ம். சார், இன்டரப்ட் பண்ண மன்னிக்கணும். அப்போ வந்து சிஎம் இருந்தவர் எடப்பாடியார் அவரு.
ம்.
அதே எடப்பாடியார் இப்ப சட்ட ஒழுங்கை பத்தி இவ்வளவு தூரம் பேசுறாரு.
ஆ.
அப்போ சட்ட ஒழுங்கு இந்த மாதிரி கேவலமா நடந்திருக்கு.
ஆ.
அப்ப ஏன் சார் யாருமே வாய் திறக்காம இருந்தாங்க?
இல்ல, அப்பையும் வாயை திறந்தாங்க. திமுக கடுமையா குற்றச்சாட்டுகளை சுமத்துச்சு. ஆளுநர்கிட்ட போய் அறிக்கையோ மனுக்கள் மேல மனுக்களை கொடுத்தாங்க. அது விசாரணைக்கு
சார், திமுக பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா, திமுக தமிழ்ல இந்தியாவிலே வந்து ஒரு திறமையான எதிர்கட்சி என்றால் கண்டிப்பாக திமுக மட்டும்தான். அது நிறைய இடத்துல நான் பதிவு பண்ணிட்டு வரேன். அவங்க கரெக்டா அந்த விஷயங்கள் பதிவு பண்ணாங்க.
<laughs>
அது மாற்று கருத்து இல்லை எனக்கு. ஆனால் இந்த விஷயத்த வந்து எடப்பாடியார் இது எப்படி பூசி மொழுகுனாரு அவர் சிஎம்மா இருக்கும்போது அப்படிதான் அந்த கேள்வி வருது சார் இப்போ.
இப்ப என்னன்னா, இதுல முழுசா தெரிஞ்சா உங்களுக்கு புரியும். இப்ப வந்து சிசிடிவி வேலை செய்யல, அந்த தினேஷ் ஆபரேட்டர் மரணம், போலீஸ் வாபஸ் பெறப்பட்டுருச்சு, போலீஸ் இல்ல, செக் போஸ்ட்ல செக்கிங் கிடையாது, வழிநடுகளை இருந்த சிசிடிவி வேலை செய்யல, இதெல்லாம் விட கோடநாட்டுல கரண்ட் இல்ல.
ஆமா. ம். ம்.
அப்ப இது ஏதோ ஒரு சமிக்கையை நம்மளுக்கு சொல்லுது. என்ன சொல்லுது?
ம்.
அது வந்து 2400 வோல்ட் சப்ளை ஆகிற ஹெச்டி லைன், ஹை டென்ஷன்ல வரும் கரண்ட்.
ஓகே.
ஒரு சப்ஸ்டேஷன் தான் அதை வந்து என்ன செய்ய முடியும், தாங்க முடியும். நம்ம ஒவ்வொரு கிராமத்துக்கும் பக்கத்துல இருக்கிறோம் துணை மின் நிலையம்னு வச்சிருப்பாங்க.
ம். ம்.
அந்த துணை மின் நிலையத்தால மட்டும்தான் அங்க வந்து கரண்டை வந்து ஒரு துணை மின் நிலையமே கோடநாட்டுல இயங்குது. அந்த அரண்டை ஆஃப் பண்ணணும் அப்படின்னா அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் AE level officer, assistant engineer இபின்னு இருப்பாங்க.
கரெக்ட். ஆமா.
அந்த ஏஇ லெவல் ஆபீசர் தான் வந்து ஆஃப் பண்ண முடியும், ஆர்டர் கொடுக்க முடியும்.
கரெக்ட்.
ஆனா அவரா ஆஃப் பண்ணிட முடியாது, காரணம் சொல்லணும், ஏன் எதற்குன்னு.
ம்.
அப்ப அவர் ஒரு எஸ்சி லெவல் ஆபீசர்கிட்டயோ இ லெவல் ஆபீசர்கிட்டயோ டிஸ்ட்ரிக்ட் ஆபீசர்கிட்டயோ ரிப்போர்ட் பண்ணணும். இந்த மெயின்டெனன்ஸ்க்காக ஆஃப் பண்ண, என்ன காரணத்துக்காக ஆஃப் பண்ண, ஏன் ஆஃப் பண்ணங்கிற ரீசன் சொல்லணும்.
ஆமா. கண்டிப்பாக.
அப்ப இந்த ரிப்போர்ட் எல்லாம் ஃபாலோ செய்யப்பட்டிருக்கணும். ஆனா இரவுல என்ன மெயின்டெனன்ஸ் பண்ணுவாங்க? கொள்ளை நடக்கிற நேரத்துல ஆஃப் பண்ண வேண்டிய தேவை என்ன? அப்ப ஒரு எஸ்சி இ லெவல் ஆபீசர் இருக்கிறவங்க மொத்தத்துக்கே ஆஃப் பண்ணணும்னா அவங்களுக்கு மேல இருந்து இபி செக்ரட்டரியோ இபி டைரக்டர்கிட்டயோ தகவலை சொல்லி, அதுவும் தலைமைச் செயலகமா கேம்ப் ஆபீஸா இருந்த ஒரு இடத்துல இப்படி ஒரு சம்பவம்னா ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டுக்கு தகவல் தெரியாம அங்க ஒரு சம்பவத்தை நிகழ்த்த முடியாது.
ம்.
அப்ப ஹெட் ஆஃப் the department ஆபீசரை மட்டும் நம்ம குற்றம் சாட்ட முடியுமா?
ஆமா.
அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு அன்னைக்கு மந்திரியா இருந்தவர் யாரு?
முடியாது.
தங்கமணி. தங்கமணிக்கு தெரியாம அங்க ஆஃப் பண்ண முடியுமா?
முடியாது.
முடியாது. தங்கமணி ஏன் ஆஃப் பண்ண போறாரு? அப்ப சிஎம்க்கு சொல்லாம ஆஃப் பண்ணுவாரா? இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாரா? அப்ப சிஎம்க்கு தெரியாம அங்க ஒரு ஹெச்டி லைனை ஆஃப் பண்ண முடியாது. சோ இந்த இபியை மட்டும் வாட்ச் பண்ணாலே போதும், இது பழனிசாமிக்கு நேரடியா கான்டாக்ட் இருப்பதற்கான காரண காரியங்கள் அத்தனையும் அங்க உண்டு. போலீஸ் ஏன் வாபஸ் பட்டுச்சு? இபி ஏன் ஆஃப் பண்ணப்பட்டுச்சு? சிசிடிவி ஏன் ஒர்க் ஆகாம போச்சு? இதை விட இந்த கொலையை கொள்ளைய நிகழ்த்ததுக்கு லீடு பண்ணிட்டு போனானே ஒரு நபர் கனகராஜ். அந்த டிரைவர் கனகராஜ் யாரு? அம்மாட்ட டிரைவரா இருந்தவரு.
சார், அப்ப டிரைவர்
யாரு அறிமுகப்படுத்துறா? சொல்லுங்க சார்.
கனகராஜ் இப்போதைய நிலை என்ன சார்?
டிரைவர் கனகராஜ் தான் செத்து போயிட்டாருல இல்ல?
அதுதான் சார். அது வந்து மூடி மறைச்சாங்க இல்லையா இந்த விஷயத்த முதல்ல.
இப்ப அம்மாட்ட டிரைவரா இருக்காரு கனகராஜ். சரி, அம்மாட்ட எப்படி போனாரு? யாரு அறிமுகப்படுத்துறா? இதே நம்ம பழனிசாமி, நம்ம சிலுவம்பாளையம் சின்னசாமிங்கிற பாம்பாட்டி பழனிசாமி தான் அறிமுகப்படுத்துறாரு. அம்மாட்ட அறிமுகப்படுத்தினா அவரு அறிமுகத்துக்கு அப்புறம் தான் அம்மாட்ட அவரு டிரைவரா இருக்கிறார். அவரு ஆக்சிடென்ட்ல சாகுறாரு. கனகராஜ் கார்ல வர்றாரு. இவருக்கு இன்னொரு டூ வீலர் வந்து இவர் கூட மோதுது. டூ வீலருக்கு ஃப்ரண்ட்ல இருக்கிற வீலும் முன்னாடி இருக்கிற டூமும் மட்டும் அடியாகுது. இவர் கார் அப்செட் ஆகி செத்து போயிடுறாரு. அதாவது டூ வீலர் மோதி காரு டேமேஜ் ஆகி கார் அப்செட் ஆகி செத்து போயிடுறாரு.
இல்ல ஆக்சிடென்ட் அப்படி இல்ல சார்.
ஆக்சிடென்ட் கேஸ்.
ஆக்சிடென்ட் பொறுத்தவரைக்கும் எப்போ எப்படி நடக்கும்னு தெரியாது. மேபி அந்த ரோடு வந்து சர்க்கிளா இருக்கலாம். அந்த மாதிரி நேரத்துல எதனா ஆயிருக்கலாம். சோ அதனால நம்ம ஆக்சிடென்ட் is accident sir.
இல்ல எல்லாம் இப்ப எப்படி ஆக்சிடென்ட்?
அவ்வளவு.
டூ வீலர் மோதி கார், அதாவது கட்டெரும்பு மோதி கட்டுமஸ்தானவன் படுகாயம் அடைந்தான் அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்?
படுகாயம்ல செத்து போயிட்டார் சார் இவரு.
அது மாதிரி. ஆமா, செத்தே போயிட்டாரு. எப்படி செத்துட்டாருன்னா, அவர் சரி எப்படி செத்தாரு? போஸ்ட்மார்ட்டத்துல என்ன சொல்லுச்சு? அவர் ஆக்சிடென்ட்ல தான் செத்தாரா, இல்ல ஏற்கனவே கொல்லப்பட்டு உள்ள வச்சு ஆக்சிடென்ட் பண்ணாங்களா? அது ஏதாவது நம்மளுக்கு தெரியுமா? தெரியாது. சரி, இந்த தொடர்புடைய இன்னும் கேரளாவை சேர்ந்த அந்த தொடர் குற்றவாளிகள், அதுல 2-3 பேரு லாரி மோதி கொன்னாங்க, ஆக்சிடென்ட் ஆகி செத்த, இதெல்லாம் ஒரு வாரம் 10 நாளுக்குள்ள ஒரு செயின் சம்பவமாவே நடக்கும்.
ரைட் சார், ஒரே நிமிஷம் சார்.
இதுக்கெல்லாம் யாரு?
இல்ல இவ்வளவு சொல்ற இப்போ கண்ணன் சார் வந்து இது விஷயமா வந்து ஏதாவது வழக்கு தொடர்ந்து இருக்கீங்களா?
இல்ல, வழக்கு இது நிலுவையில இருக்கு, வழக்கு ஓடிக்கிட்டு இருக்கு, இந்த வழக்கு தான் இப்ப போய்கிட்டு இருக்கு. இதை நாங்க தொடர்ந்து பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா.
ஐயாவும் சட்டசபையிலேயே ஓபிஎஸ் ஐயாவும் பதிவு பண்ணாரு. இதுக்கு நாங்க கவன ஈர்ப்புக்காக அங்கங்க ஆர்ப்பாட்டமும் பண்ணிருக்கிறோம். நானே நாமக்கல்ல வந்து பேசியிருக்கிறேன் இது சம்பந்தமா.
சார், வேற வழக்கு தொடர்ந்து போயிட்டு இருக்கு. ஆனா இவ்வளவு ஆணித்தரமான சில விஷயங்கள் வந்து நீங்க பதிவு பண்றீங்களா? கண்ணன் அவர்கள் தனிப்பட்ட முறையில ஏடிஎம்கேவோட பேச்சாளர் என்ற முறையில ஏதாவது வழக்கு தொடர்ந்தீங்களா அப்படின்னு கேட்கிறேன் சார்.
இல்ல இல்ல, இதை நம்ம தனியா இதுக்கு தனியா வழக்கு தொடர வேண்டிய தேவையில்லை. ஏன் தேவையில்லை அப்படின்னா, பொதுநல வழக்கு போட வேண்டிய கவனத்திலேயே இல்லாம இருக்குன்னா நாம வழக்கு தொடரலாம். இது ஆல்ரெடி இந்த கேஸ் நடைமுறையில இருக்கு, நடைபெற்று கொண்டு இருக்குது. விசாரணை தான் தாமதமாகுது. நாம எதை நோக்கி சொல்றோம் அப்படின்னா, இது
இந்த டிரைவர் கனகராஜ் என்பவருடைய கொலையை வந்து தனிப்பட்ட முறையில வழக்கா கொண்டு வரலாம் இல்லைங்களா? ஏன்னா அவர்தான் ஒரு முக்கிய புள்ளி. அவர் வந்து முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அம்மா அவர்களுக்கும் சரி இவருக்கும் சரி டிரைவரா இருந்தவர். அப்படி இருக்கும் தருவாயில் அவர் மேல நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுக்காக அவர் மேல ஒரு சார்ந்த சில விஷயங்கள் நீங்க வேணும், உண்மைத்தன்மை வேணும்னா தனிப்பட்ட வழக்கு பதிவு பண்ணிருக்கலாம் இல்லையா?
இத வந்து கனகராசனுடைய கூட பிறந்த அண்ணன் ஒருத்தர் இருக்காரு, தனபாலன்.
ஓகே.
அவரு இது இந்த kodanad கொலை குற்றவாளிக்கு முழு பொறுப்பு வந்து எடப்பாடி பழனிசாமி தான் சாருன்னு சொல்லி குற்றச்சாட்டு சுமத்தினார்.
சரி.
நிறைய பேட்டி கொடுத்தாரு. என் தம்பியே எடப்பாடியால எனக்கு ஆபத்து இருக்குன்னு அவரு என் தம்பி என்கிட்ட சொல்லியிருக்கிறான், அதனால எனக்கு பாதுகாப்பு கொடுங்கன்னு சொல்லி அவர் ஒரு கேஸ் தொடர்ந்தாரு. அவர் பழனிசாமி சிஎம்ஆ இருக்கும் போதே இந்த கொலைக்கு கொள்ளைக்கு முழு காரணம் பழனிசாமி தான் சொல்லி அவர் ஒரு வழக்கு தொடர்ந்தாரு.
ம்.
அவருக்கு பைத்தியம் சொல்லி அவரை வந்து சிறையில ஒடிச்சு போட்டாங்க.
ஆமாம். உண்மை.
யார? தனபாலன். அப்புறம் பைத்தியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளியே வந்தாரு. வெளியே வந்ததுக்கு அப்புறம் பழனிசாமி என்ன செஞ்சாரு, நீதிமன்றத்துக்கு போய் என் மேல வந்து kodanad கொலை குற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தனபாலு பேசுறதுக்கு தடை விதிக்க வேண்டும்னு தடை உத்தரவு வாங்கிட்டார்.
ஆமா.
இப்படி அது எங்க அப்பா குதிரைக்குள்ள இல்லைன்னு ஏன் பழனிசாமி பயப்படுறாரு? இப்ப தனபாலு வந்து பேசுறது பொய்ன்னா ஏன் பழனிசாமி அவர் காரணம் காட்டணும்? ஏன் வேற ஆள அவர் காரணம் காட்டல?
ம்.
அப்ப ஏதோ ஒண்ணு இருக்கு அங்க, ஏதோ ஒண்ணு பழனிசாமி சுத்தி இயங்குது. பழனிசாமி ஏன் என்னை இந்த கேஸ்ல விசாரிக்க கூடாதுன்னு அதற்கு ஒரு தடை உத்தரவு வாங்குறாரு?
ம்.
சம்மனே அனுப்பாம சம்மன் இல்லாம ஏன் வாலண்டரியா ஆஜராகிறாரு? அது போக திமுக தலைவர் ஸ்டாலின் வந்து முதலமைச்சரா இருக்கும்போது kodanad சம்பந்தப்பட்ட வழக்கை எப்பொழுதெல்லாம் சட்டமன்றத்துல பேசினாலும் அப்பொழுதெல்லாம் ஏன் பழனிசாமி பதட்டப்படுறாரு, படபடப்பு ஆயிடுறாரு, டென்ஷன் வந்துருது, அப்புறம் எனக்கு நெஞ்சு வலிக்குதுன்றாரு, அப்புறம் நடக்கவே முடியல கால் வலிக்குன்றாரு. இதெல்லாம் அந்த kodanad கொலை வழக்குல பின்னணியில பேக்ரவுண்டா வந்துகிட்டே இருக்கு. இப்ப நல்ல வேளையா இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் கிடைக்கிற விதமா நீதிபதி என்ன சொல்லியிருக்கிறாங்க, ஏன் பழனிசாமி விசாரிக்க கூடாது? அவர் முதலமைச்சரா இருக்கும் போது தட்டி கழிச்சாரு, நான் பயங்கர பிஸியா இருப்பேன்னு சொல்லி பில்டப் பண்ணி பீலா விட்டாரு.
ஆமா
இன்னைக்கு ஏன் விசாரிக்க கூடாது? பழனிசாமி மட்டுமல்ல, சசிகலாவையும் விசாரிக்கணும், இளவரசியும் விசாரிக்கணும். ஏன்னா அவங்கதான் ஓனர். அப்ப களவாண்டவன் ஒருத்தர் இருக்கான்னா என்னென்ன களவு போச்சுன்னு சொல்றதுக்கு ஓனர் வரணும்ல, அப்ப அவங்களையும் விசாரிக்கணும்.
சார், இப்போ இது பக்கம் இருக்கையில் நம்ம எல்லாருக்கும் தெரியும், அதிமுக வந்து ஒன்றிணைந்த அதிமுக இருந்தாதான் வந்து வெற்றி பெற முடியும்ன்றது உங்க எல்லாருடைய நிலைப்பாடு.
சொல்லுங்க. ம்.
ஓபிஎஸ் ஐயா அவர்களாகட்டும், நீங்க ஓபிஎஸ் அணியை சேர்ந்தவர்கள், சசிகலா குரூப் ஆகட்டும், டிவி குரூப் ஆகட்டும், எல்லாரும் எடப்பாடியார் குரூப்லயே நிறைய பேர் வந்து ஒன்றிணைந்த அதிமுக தான் வின் பண்ண முடியும்ன்ற மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜில இருக்காங்க.
ஆமா
இப்படி இருக்கும் தருவாயில் திடீர்னு ஓபிஎஸ் அணியில் இருந்து கொண்டு நீங்க சசிகலா அவர்களை விசாரிக்கணும் உள்ள கொண்டு வரீங்களே, அதுக்காக யோசனையா இருக்கு.
ஆமா. இல்ல, நான் எதுக்கு விசாரிக்க சொல்றேன்னா, என்னென்ன காணாம போச்சு, அந்த கொலை வந்து நடந்திருக்கு அப்படின்னா இவங்க இப்ப உங்க வீடு சார், நம்ம வீடு சார்.
என்ன?
இப்ப என் வீட்டுல ஒரு காவலாளி கொல்ல போடுறான், என் வீட்டுல களவு வச்சுன்னா நான் தானே சார் பதட்டம் பண்ணும். உங்க வீட்டுல வச்சுன்னா நீங்க தானே சார் பதட்டம் பண்ணும்.
கண்டிப்பா.
அந்த இயல்பான பதட்டமும் அந்த இயல்பான கேள்வியும் இந்த கேஸ்ல உண்டுதானே. அப்ப அவங்க
ஆமா சார். இப்ப சசிகலா அவர்கள் உள்ளே பண்றோம் இல்லைங்களா
அவங்க குற்றவாளியா விசாரிக்கணும்னு நான் சொல்ல வரல.
சார்?
இதுல என்ன இருந்துச்சு, ஒரு சாட்சியாவது விசாரிக்கலாம்ல, ஒரு சாட்சியாவது விசாரிக்கலாம்ல.
குற்றவாளியா இல்ல சார். இந்த மாதிரி அவங்க தாராளமா.
என் பங்களால என்ன இருந்துச்சுன்னு சொல்றதுக்காக ஒரு ஆள் வேணும்ல. அப்ப ஓனர் ஆஃப் the property
கண்டிப்பா. இதுக்கான தீர்வு கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா இப்போ இந்த வழக்குக்கான தீர்வு?
இந்த இந்த Kodanad கொலை கொள்ளை வழக்கினுடைய முடிவுலதான் அதிமுகவுக்கு விடிவே வரப்போகுது. இந்த Kodanad கொலை கொள்ளை வழக்குல முடிவு வரலன்னா அதிமுகவுக்கு விடிவும் வராது. ஏன் சார் இதுக்கும் அதுக்கும் முடிச்சு போடுறீங்க அப்படின்னா, இந்த அதிமுகவை இன்னைக்கு பிடிச்சிருக்கிற பீடை, இன்னைக்கு பிடிச்சிருக்கிற சனி விலகணும்னா கோடநாட்டுல கொலை கொள்ளை வழக்குல இருக்க மர்ம முடிச்சுக்கள் அவிழ்க்கப்படும். அவிழ்க்கப்பட்டாலே அதிமுக காப்பாற்றப்படும்.
சார், இப்ப இருக்க சூழ்நிலைக்கு ஓபிஎஸ் அவர்கள் வந்து எங்க இருக்காருன்னு தெரியல ஒண்ணு.
ம்
ரெண்டாவது விஷயம், சட்ட ஒழுங்கு தமிழ்நாட்டுல எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நல்லா தெரியும்.
ம்
இபிஎஸ் அவர்களாவது அவ்வப்போது வந்து மீடியாலையும் வந்து பத்திரிகையிலையும் வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்து போறாரு சட்ட ஒழுங்கை பத்தியும் டே டு டே நடக்கிற விஷயத்தை பத்தியும்.
ஆமா.
ஆனா ஓபிஎஸ் அவர்கள் எந்த கருத்தும் கூறாமல் ரீசெண்டா கூட தமிழக வெற்றி கழகம் திரு விஜய் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சார்.
ம்
அதுக்கு மட்டும் இவர் வாழ்த்து சொன்ன மாதிரி இருந்தது தவிர அதுக்கு அடுத்தபடியா எந்த நகருமே இல்லை. ஏன்னா தமிழக வெற்றி கழகம் சேர்ந்த திரு விஜய் அவர்கள் அதிமுகவோட கூட்டு போறதுனாலே என்னவோ அவர் வந்து அதிமுக பத்தி எந்த ஒரு விமர்சனமோ எந்த ஒரு விஷயமும் அந்த மாநாடுல வைக்கல. இது ஒண்ணு பார்க்கும்படியா இருக்கு. இரண்டாவது விஷயம், திரு ஓபிஎஸ் அவர்கள் ஏதாவது பேசுவார் என்று எல்லாரும் எதிர்பார்த்தது.
ம்.
ஆனால் ஓபிஎஸ் அவர்கள் எங்கே இருக்கிறார் என்பது தெரியாதா இருக்கு. இது எப்படி பாக்குறீங்க சார்?
தமிழகத்தை வெற்றி கழகத்தை பொறுத்தளவுல விஜய் வந்து ஒரு நடிகர், ஒரு புதுசா ஒரு கட்சியை துவங்கி இருக்கிறார். அந்த புதியவர்களுக்கு ஒரு வாழ்த்தையும் வரவேற்பையும் சொல்லியிருக்கிறார் ஐயா.
ஆமா.
ஆனா அது மாதிரி அதிமுக தொடல, காங்கிரஸை தொடல அப்படின்னா அதிமுகவை கூட்டணிக்காக தொடலையா, இல்ல அதிமுகவை தொடர அளவுக்கு அதனுடைய தகுதி இல்லையாங்கிறது விஜய் சொன்னதும் தெரியும், நம்மளுக்கு தெரியாது. அது போக பழனிசாமியை பத்தி பேசுற அளவுக்கு பழனிசாமி வந்து அதிமுகவுக்கு தொடர்ந்து குழியை தோண்டி புதைச்சிக்கிட்டே வர்றாருல.
சரி.
அதனால தனியா ஒருத்தர் வந்து அதிமுக அழிக்க வேண்டாம், பழனிசாமி ஒருத்தரே போதும், இருக்கிற கட்சியை சும்மா முடிச்சு விட்டுருவாரு.
ம்.
போக
அதனால விஜய் அவர்கள் வாய் திறக்கலன்னு சொல்ல வர்றீங்களா?
அதனால அது விஜய் வந்து அதை ஏன் செத்தபாம்பு அடிச்சானே, பழனிசாமி அடிக்கிறதும் செத்தபாம்பு அடிக்கிறதும் ஒண்ணுதானே, அதனால அது தொற்றுக்க வேண்டிய தேவையில்லை. அப்புறம் சட்ட ஒழுங்கு சீரழிவு இருக்கிறதுங்கிறத ஐயா வந்து டெய்லி அறிக்கை கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். அந்த அறிக்கை வந்து மீடியாக்கள்ல வருது.
சரி.
பட் நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி நீங்க ஏன் பெரிய லெவல்ல போராட்டம் நடத்தல, மக்கள் கவனத்தை ஈர்க்கிற அளவுக்கு உங்களுடைய பங்களிப்பு ஏன் இல்லைங்கிற மாதிரி நீங்க கேட்கறத நான் புரிஞ்சுக்கிறேன்.
ஆமா.
அதாவது இப்ப நம்ம வந்து அதிமுகவுல இருந்து பிரிஞ்சு 2வது அணியா 3 அணியா 4 அணியா இயங்கிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா.
ஐயா தலைமையில ஒரு அணி இருக்கு, அண்ணன் தினகரன் தலைமையில ஒரு பிரிவு இருக்கு, பழனிசாமி தலைமையில ஒரு அணி இயங்கிக்கிட்டு இருக்கு. இதுக்கு இடையில சசிகலா அவங்க நான் தான் பொதுச் செயலாளர்னு அவங்களும் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆமா.
ஸோ இப்ப ஆளாளுக்கு ஆளாளுக்கு நம்ம பிரிஞ்சு இருக்கிறோம்.
உண்மை.
இது வந்து நாம ஒரு கூட்டத்தை கூட்டினாலோ, ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தினாலோ, ஒரு பொதுக்கூட்டத்தை நிகழ்த்தினாலோ ஒட்டுமொத்த அதிமுகவும் பண்ணினால் அது கவனத்தை உடனடியா ஈர்க்கும், ஒரு அரசாங்கத்திற்கு பெரிய எதிர்ப்பை காட்டும்.
உண்மை.
ஆனா இப்படி ஒரு அமைப்பு அதிமுக இப்ப இல்ல, பிரிஞ்சு கிடக்கிறதுனால பழனிசாமி தரப்புல கூட்டினாலும் சரி, நம்ம தரப்புல கூட்டினாலும் சரி, கவனத்தை ஈர்க்கிற அளவுக்கு மீடியாவில போய் ரீச் ஆகுற அளவுக்கு மக்கள் வந்து ஆகா ஓஹோன்னு பேசுற அளவுக்கு இப்ப சூழ்நிலை இல்லைங்கிறதுனால நாம அதை அறிக்கையோடு நிறுத்திக்கிறோம்.
ம்.
இருந்தாலும் வர்ற வாரத்துல 27ஆம் தேதி நவம்பர்ல ஐயா ஒரு தலைமை கழக நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனை கூட்டத்தை கூட்டியிருக்கிறாரு. நாம அடுத்த கட்ட நகர்வுகள் குறித்து நிறைய பேச இருக்காரு.
ம்.
அதுல இந்த கருத்தெல்லாம் நாங்க சொல்றோம்.
புரியுது.
இந்த மாதிரி மக்கள் எதிர்பார்க்கிறாங்க, மீடியால எதிர்பார்க்கிறாங்க. நாம வந்து வெறும் அறிக்கையோட நிறுத்தாம மக்கள் கவனத்தை இருக்கிற மாதிரி ஒரு விடயங்கள் பண்ணோம்னா அது இன்னும் சிறப்பா இருக்கும். ஏன்னா பழனிசாமி வந்து செத்த பாம்பு ஆகி போச்சு. அது திமுகவினுடைய பிடிஎம்மாவே மாறிட்டாரு.
ஆமா.
ஸ்டாலின் என்ன முடிவெடுத்தாலும் அதற்கு முட்டு கொடுப்பதுதான் பழனிசாமியுடைய வேலையாவே போயிடுச்சு. அதனால பழனிசாமி வந்து தட்டி கேட்டுருவாருன்னு நம்புறது முட்டாள்தனம். அதனால நாம இன்னும் கொஞ்சம்
அப்படி இல்ல. எடப்பாடியார் வந்து செத்த பாம்பா மாறிட்டாருன்னு சொல்றது வந்து உங்களோட பார்வையா வேணா இருக்கலாம். பட் ஆனால் சில விஷயங்கள் அவர் முன்னெடுத்து எதிர்கட்சி தலைவர்ன்ற முறையில இன்னும் ஸ்ட்ராங்கா முன்னெடுத்து வைக்கணும்ன்றதான் ஒவ்வொரு பத்திரிகையாளரோட எதிர்பார்ப்பு. ஏன்னா அவர் கொஞ்சம் ஸ்லோ டவுனா இருக்கான்றது அதுலயும் மாற்று கருத்து இல்லை.
நான் அதான் சொன்னேன், பத்திரிகையாளர்கள் எதிர்பார்க்கிறது, மக்கள் எதிர்பார்க்கிறது, ஏன் நாங்களே, நான் விமர்சனம் செய்கிற நானே எடப்பாடிகளிடம் இருந்து எதிர்பார்க்கிறது என்னன்னா, நீ ஒரு ஆக்கப்பூர்வமான தலைவனா செயல்படு, நீ ஒரு ஆக்கப்பூர்வமான எதிர்கட்சி தலைவனா செயல்படு, மக்களை கவர் பண்ற அளவுக்கு ஒரு கருத்துக்களை பேசு, எங்களை போன்று ஒரே கட்சியில இருந்துகிட்டு எங்களை போன்று விமர்சிக்கிறவர்களை விரும்புகிற அளவிற்கு உன் நடத்தையை மாற்று, தலைவனுக்கு உண்டான தகுதியை பெறு அப்படின்னு தான் சொல்றோம். ஆனா எந்த தகுதியும் எனக்கு இல்லை, அந்த தகுதியை பெறக்கூடிய அளவுக்கு எனக்கு அறிவு போத இல்லைங்கிறத அவரே ஒத்துக்கிறதுனால நாம் அதை, நீங்க இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, அவர் இன்னும் சரியா செயல்படணும்னு, பாம்பு உயிரோட இருந்தா சரியா செயல்படும், செத்து போச்சுன்னா செயல்படாது.
கண்டிப்பா.
ஆனா செத்த பாம்புக்கும் மேலேயும் ஒரு பயம் இருக்கும் புதைக்கிற வரைக்கும். ஒருவேளை அந்த பாம்பு தலையில மிதிச்சிட்டா விஷம் வந்துருமோ, பாம்பு திரும்பி வந்துருமோ, ஒரு பயம் இருக்கும். அது பாம்புனாலே பயம் இருக்கும். அதனாலதான் இது செத்த பாம்பு நம்மளுக்கு தெரியுது, எல்லாருக்கும் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை.
கண்டிப்பா சார்.
இதை பிதைக்கிற வரைக்கும் ஒரு நிகழ்வு இப்படித்தான் நிகழும். அதனால அதிமுக பழனிசாமி தலைமையை தவிர்த்து விட்டு மீண்டும் தொண்டர்கள் விரும்புகிற, தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு தலைமைக்கு வரும்போது, அதுவும் புரட்சி தலைவர் புரட்சி தலைவியை அடையாளப்படுத்தினார், புரட்சி தலைவி பொறுமை தலைவர் ஐயா ஓபிஎஸ் அடையாளப்படுத்தினார். இந்த பேட்டர்ன்ல ஒழுங்கா சீரோடும் சிறப்போடும் நம்ம கொண்டு போயிருந்தோம்னா அதிமுகவிற்கு இப்படி ஒரு வீழ்ச்சி வந்திருக்காது. இதைத்தான் மக்களும் விரும்புறாங்க.
நன்றி சார்.
ஆனா அது சூது சூழ்ச்சியால மாறி போச்சு.
நன்றி
இது மாறும், நிச்சயம் நிச்சயம் அதிமுக தமிழகத்தை ஆளும்.
சார். இன்னைக்கு இந்த ஒரு நேர்காணல் மூலியமா ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சிருக்கு சார். கவிஞர் கண்ணன் அவர்கள் வந்து அதிமுக ஒரு புது பெயர் வச்சிருக்காரு. அதே மாதிரி ஓபிஎஸ் அவர்களுக்கு பொறுமை தலைவர்னு ஒரு புது பெயர் வச்சிருக்காருன்றது ஒரு பதிவா எடுத்துக்கிறோம் இந்த இன்டர்வியூ மூலியமா சார்.
<laughs> நன்றி நன்றி நன்றி
நன்றி சார். மீண்டும் ஒரு நல்ல சந்திப்பில் சந்திக்கலாம் சார். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் வணக்கம்.